நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கு. முடிஞ்சாதான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்னாச்சும் வாங்கணும். நான்
சார், நீண்ட நெடுங்காலமா வைகோ அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்திருக்காரு. இப்ப நீங்க முதல் முதலா போறீங்க, என்ன மாதிரி உணர்றீங்க சார்?
தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரியே இந்தியாவின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு. நாடாளுமன்றத்தின் டைகர் என்று, பார்லிமெண்ட் டைகர் என்று நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை. நான் எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்து நான்கு வருடங்கள் தான் ஆகின்றது. நாடாளுமன்றத்தில் போது முதல் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் போயிருக்கிறேன் நான். மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, கடுமையை உழைக்க வேண்டியது இருக்கு. முடிஞ்சாதான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்னாச்சும் வாங்கணும். நான் கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும், தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எந்த விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தமிழுடைய நலனுக்கு, தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதி எனக்கு கொடுக்கிறேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக
எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாவோம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஆனா இந்த விக்கிரவாண்டி இடை
சார், மின்சார கட்டணம் ஆறு பர்சன்டேஜ் அடுத்த மாசம் உயர்த்த போறாங்க.
எதுங்க
மின்சார கட்டணம் ஏற்கனவே அது மக்கள் பிரச்சனை இருக்குது. இது சம்பந்தமா நீங்க ஏதாவது கருத்து சொல்லுங்களா?
மின்சார மின்சார கட்டணம் பொறுத்த தகர தவறான தகவல். நீங்க அது ஒரு வதந்தி தான் பார்க்கணும். நீங்க நீங்க அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லையும் சில செய்திகள் தான் தவறாக பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அதை அறிவிக்கல. தவறான செய்தி அது.
ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு என்ன, எந்த மாதிரி பணிகள்?
விக்ரமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் மதிமுக தொடரும். அந்த கூட்டணி எங்களுடைய கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
கடந்த முறையில வந்து பாராளுமன்ற தேர்தலில் அவங்க மகத்தான வெற்றி பெற்று தனிப்பெருமையான ஆட்சி அமைச்சிருந்தாங்க பாஜக. இந்த சொன்னா தற்பொழுது பெரிய அளவுல இடங்கள் கிடைக்காதனால கூட்டணி முறையில ஆட்சி அமைச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி அங்க இருக்கு. எப்படி இருக்கு இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கு? அந்த கூட்டத்தொடர்ல எப்படி போகும்? அவங்க கொண்டு வர திட்டங்கள்ல எந்த மாதிரி இருக்கும்?
நான் ஏற்கனவே அந்த இந்த ரிசல்ட் வந்தோடய சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, இது ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி, ஒரு புதிய ஆரம்பம்.
மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கிற இந்த தேர்தலுடைய முடிவுகள். முன்னாடி பேர் இன்னைக்கு ஒரு தனிப்பெரும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது, அரசாங்கத்துக்கு கிடையாது. தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வச்சுதான் இந்த ஆட்சி அவங்க நடத்திருக்கிறாங்க. ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து கடந்த பத்து வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இனிமே அதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அடுத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரமான அந்த போக்கு பொறுத்த வரைக்கும் இனிமே அது அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா இந்த தேர்தல் முடிவு சொல்லியிருக்கு.